கல்யாணங்கள் கோயிலில் நடக்கிறதுல நாம் போய் சேவைகள் செய்தால் புண்ணியம் உண்டு. சரடு கொடுக்கலாம், குங்குமம் கொடுக்கலாம், மஞ்சள் குங்குமம், சந்தனம். எப்படி நம்ம வீட்டு கல்யாணங்களில் ஓசரிப்போமோ அதுபோல் சுவாமி கல்யாணங்கள்லையும் நாம் நம்ம வீட்டு கல்யாணமாக பாவிச்சு. வாங்க வாங்க, மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தீங்களா? கடகராசி ஆயில்யம் 3ஆம் பாதம். போர் போடலாம், தாராளமாக போடலாம். இப்போ உங்களுக்கு கடகத்தை குரு 2ஆம் பார்வையாக பார்க்காரு, தாராளமாக போடலாம். ஒரு மழை நல்ல தட்டு தட்டுன்னு மழை தட்டுன சமயம் கூப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு தோன்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதுவும் தண்ணி எங்கே இருக்குன்னு பார்க்குறது எல்லாமே அந்த போர்க்காரங்களே கூட்டு வருவாங்க. போர்க்காரங்களே கூட்டு வருவாங்க. செல்வராஜ் சார் வந்து ஒரு மழை நல்லா தட்டி பெஞ்ச நேரம் போய் போரை கூப்பிடுங்க. அப்போ தோன்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களே தண்ணி எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஆளும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எல்லாம் சேர்த்து தான் சார்ஜ் பண்ணுவாங்க. தோண்டலாம், கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். கடகத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம், தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். இன்றைக்கி மீனாட்சி திருக்கல்யாணம். இது போல் கோயில் திருக்கல்யாணங்களில் நீங்கள் சரடு கொடுங்க, சந்தனம் மஞ்சள் குங்குமம் ஒரு தட்டத்தில் வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. தண்ணீர் பந்தல் வச்சு தண்ணீர் எல்லாத்துக்கும் கொடுங்க. மோர், பானகம், ஜூஸு, சர்பத்து இப்படி எல்லாம் ஸ்டால் போட்டு கொடுத்தீங்கன்னா புண்ணியம். இப்போ மதுரையில் அப்படி தான் ஜே ஜேன்னு நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரை திருக்கல்யாணத்தை மக்கள் வந்து தங்க வீட்டு கல்யாணமாக நடத்துவாங்க. ஆளுக்கு ஒரு வேலை செய்வாங்க. காய் நறுக்கிறதுலேருந்து பரிமாறுறதுலேருந்து எல்லாம். செல்வராஜ சார் நல்ல நேரம் தோண்டலாம். இந்த வருஷம் பூரா இருக்குது. இந்த வருஷம் பூரா உங்களுக்கு அடுத்த சித்திரை வரைக்கும் இருக்குது. இந்த நேற்று முந்தா நாள் தான் குரு வந்து மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். கடகத்தை 2ஆம் பார்வையாக பார்க்காரு. நல்ல நேரம். கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் எல்லாத்துக்கும் நல்ல நேரம். இந்த வருஷம் பூரா இருக்குது. நீங்கள் மழை காலத்துலேயும் கூட கூப்பிட்டு தோண்டலாம். ஆமாம், இட்லி இட்லி தக்காளி சட்னி.
மதுரை நகராளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மேரேஜும் பண்ணலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மேரேஜ் பண்ணலாம், வேலை கிடைக்கும், எல்லா நல்ல காரியங்களும் இந்த ஒரு வருஷத்தில் நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு மேரேஜ் துரிதமாக வர்றதுக்கு நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு 12 சனிக்கிழமை வணங்குங்க. நான் 12ன்னு கணக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் 4-5 இது செய்யலேயே தகவல் வந்துடும். பொண்ணு வீட்டு தகவல் வந்துடும். வருஷ முடிவுக்குள்ளே நடந்துடும். சுவாமியை கும்பிட்டா அவ்வளோ புண்ணியம். கவர்மெண்ட் வேலைக்கு வெள்ளிக்கிழமை வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க பைரவருக்கு. எனக்கு அரசு வேலை தான்னு சொல்லி வேண்டி வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ இலை எங்கே இருந்தாவது கண்டுபிடிச்சி கை நிறைய கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 12 வெள்ளிக்கிழமை, 12 சனிக்கிழமை, 12 வெள்ளிக்கிழமை பைரவரை போய் கும்பிடுங்க. உங்கள் எல்லா காரியமும் நடக்கும்.